நிறைய ஹவுசிங் போர்டுக்கு வந்து என்ஜிஓஸை வந்து மக்கள் சக்தி இயக்கம் தான் வந்து கொண்டு வந்தது.
நிறைய சேவைகள்லாம் செய்கிறேன்னு சொல்கிறீங்களா, எதுக்காக? அரசியல் ஆசை என்ன இருக்குதா?
என்ன கேட்ட?
இபி,
மிகப்பெரிய ஒஸ்ட்டு
காவல்துறை,
காவல்துறை வந்து பார்த்திங்கன்னா
பொறுமையா கடப்பிடிங்க, அறியாப்புல தெரியாம கேட்டான்.
கூடுதலாக மகளிர் காவல் நிலையத்தை கொண்டு வந்தால் மட்டும்தான் பெரும்பாக்கத்துக்கு வந்து மிகப்பெரிய எல்லாருக்கும் தீர்வு கிடைக்கும். சமுதாய வளர்ச்சி பிரிவு என்ன நீங்கள் என்ன கொண்டு வந்தீங்க மக்களுக்கு, அதை முதல் கொண்டு வாங்கன்னு ஆசைப்படுறேன். நம் குடிப்பு நம் பொறுப்பு எங்கள் மக்கள் சக்தி இயக்கம் தான் கொண்டு வந்தது முத முதல். அடுத்தது இப்போ தொடர்ந்து போராடின்னு இருக்குது. நம் குடிப்பு நம் பொறுப்பு சங்கத்தோட தலைவருக்கும் செயலாளர் பொருளாளருக்கும் அவங்களுக்கு ஒரு சம்பளம் வேணும்னு சொல்லி தொடர்ந்து இப்போ போராடி கொண்டு இருக்குது. விரைவில்
நானே எத்தனையோ பேரை பார்த்துருக்கேன்டா, ஆனா உன்ன மாதிரி வெறும் வாயில வடை சுருள் நான் பார்த்ததில்லடா எங்க அப்பா.
பெரும்பாக்கத்துக்கு வந்து சித்தலப்பாக்கத்தை போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது. முத முதல்ல நம்ம ஆட்சி தலைவர் ஐயா வந்து சந்தித்து தபாலுக்கு தபால் கொடுத்தேன்னு சொல்லிட்டு முதல் முதல்ல என்னை கேட்டார். ஐயா, எங்கள் ஊருக்கு வந்து ஒரு தபால் நிலையத்தை வந்து கண்டிப்பாக கொண்டு வரணும், ஏன்னா எங்கள் மக்கள் தொகை அதிகமாக இருக்க காரணத்தாலும் எங்களுக்கு ஒரு தனி ஒரு அமைச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி மனு கொடுத்தேன். அது மேல் எடுத்த பரிந்துரை ஐயா சேர்ந்திருக்காரு. விரைவில் வந்து எங்கள் பெரும்பாக்கத்துக்கு மாவட்ட ஆட்சியாளர் மூலியமாக கிடைக்கிறது ஒரு வாய்ப்பு உள்ளது. மக்கள் எட்டு எட்டு குறிப்பு பெண்களுக்கு முக்கியமாக ஒரு தொழிற்பேட்டை கொண்டு வரணும், பெண்களுக்கு ஒரு சுய தொழிலை கொண்டு வரணும். இது தனியாக ஒரு இடம் ஒதுக்கி தமிழக அரசு இதை கொண்டு வந்தால் மிகப்பெரிய ஒரு நன்மை உள்ளதாக இருக்குது. மக்கள் சக்தி இயக்கம் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
நீங்கள் எம்எல்ஏ இருந்தீங்கன்னா இந்த நேரத்தில் என்ன செய்வீங்க?
கண்டிப்பாக என் ஆட்டோ ஓட்டுறவன் ஆட்டோ ஓட்டுறது தான் வரணுமா?
ஓகே,
ஓகேவா? ஏன் கலைமகன் வந்து எங்கள் அப்பா வந்து என்ன கிருஷ்ணா வியாபாரம் பண்ணுறாரு, நான் ஒரு எம்எல்ஏ ஆகக்கூடாதா? குப்பைகள் அதிகமாக இருந்த இடத்துல இன்றைக்கி ஒரு சுத்தம் பண்ணியிருக்குது. அது மக்கள் சக்தி இயக்கம் தான் சா மிகப்பெரிய காரணம்.
ஒரு அரசியல் பண்ணாத வேலைகளை நான் பண்ணுறேன் அப்படின்னா என்ன வேலை பண்ணியிருப்பேன் உங்கள் இயக்கம்? அதாவது இது அரசியல் பண்ண வேலை,
கலெக்டர் அந்த கொடுத்து பட்ஜெட்டை ஒதுக்கி இம்மிடியட்டாக பாலத்தை கட்டுறது அது மக் முதல் முதல்ல அனைத்து மக்கள் சக்திக்கு தான் அது பெருமை உள்ளது.
இந்த பாலம்,
நம் குடிப்பு நம் பொறுப்பு வந்து நம்ம அனைத்து மக்கள் சக்தி சார்பாக முடிஞ்ச அளவுக்கு அந்த மனு கொடுத்து மக்களுக்கு அது அவங்க கையில அது ஒப்படைக்கிறதுக்கு அனைத்து மக்கள் சக்தி இயக்கம் மிகப்பெரிய காரணமாக உள்ளது.
இந்த நம் குடியிருப்பு நம் பொறுப்பு அது உருவானதுக்கு உங்களுடைய பங்களிப்பு இருக்குதுங்களா இல்லை முக்கிய காரணமா?
முக்கிய மாண்புமிகு நிதித்துறை அமைச்சர் அம்மா சீதா நிர்மலா அம்மாவை சந்தித்தேன். சந்திக்க சொல்ல
இப்போ நம்ம பெரும்பாக பகுதிக்கே நீங்கள் தான் ஃபஸ்ட்டு என்ஜிஓஸை கொண்டு வந்தீங்களா?
ஓகே முத முதல் நான் பெரும்பாக்கத்தை வந்து இங்கே உள்ளே வர சொல்ல
வணக்கம். இந்த அனைத்து மக்கள் சக்தி இயக்கம் அப்படின்னு ஒரு இயக்கம் நடத்துகிறீங்க. அந்த இயக்கத்தோட நேம் ஏன் அந்த மாதிரி பேர் வச்சிங்க? அந்த இயக்கத்தினால நீங்கள் என்னென்னலாம் சேவைகள் செய்கிறீங்க?
சார் வந்து முத முதல்ல நான் வந்து ஸ்கூலில் இருந்து மகாகவி பாரதி நான் படிச்சிருக்கிறேன். அப்போ ஜாதிகள் இல்லடி பாப்பா ஸ்கூல்லேருந்து அந்த ஒரு நோக்கத்துலேருந்து எனக்கு அந்த எல்லாம் சமம்னு கொண்டு வர சொல்ல, இப்போ தற்போது வந்து அனைத்து மக்கள் சக்தி இயக்கம் ஜாதி மதம் மொழி இனம் கடந்து ஒரு சமூக சேவைக்காக ஒரு இயக்கத்தை உருவாக்கி இன்றைக்கி எல்லாரும் சமம்னு சொல்லி எல்லாருக்கும் வந்து சம உரிமை கிடைக்கணும், எல்லாருக்கும் பொதுவான ஒரு உதவி பெறறதுக்காக தான் இதை நான் ஆரம்பித்தேன்.
நம்ம பெரும்பாக்கம் பகுதியில் நீங்கள் என்னென்ன மாதிரி சேவைகள்லாம் செஞ்சுருக்கீங்க?
ஓகே, முத முதல் நான் பெரும்பாக்கத்தை வந்து இங்கே உள்ளே வர சொல்ல எட்டு அடுக்கு குடியிருப்பு மக்களுக்கு என்னால் என்ன உதவி செய்ய முடியும் யோசனை பண்ண சொல்ல முத முதல் என்ஜிஓஸ் என்ஜிஓஸ் என்றால் நான் ஆர்கனைஸ் சொல்லுவாங்க, அறக்கட்டளை. ஏன்னா இங்கே இருக்கிற கணக்கெடுக்கு பார்க்கும்பொழுது நம்ம ஊராட்சி கண்ட்ரோலில் வருது. இது வர சொல்ல நிதி வந்து போதுமாக இருக்காது. மக்கள் தொகை வந்து அதிகமாக இருக்கிறதுனால நிறைய அறக்கட்டளை வந்து எடுத்து வந்து அறிமுகப்படுத்தினேன். அப்படி அறிமுகப்படுத்தும் போது சொல்ல தான் மக்களுக்கு வந்து எண்ணற்ற உதவி செய்ய முடியும். அதனால் அவங்க பயனடைவாங்க. எல்லாமே அரசை நம்பி, அரசு அதிகாரியை நம்பி ஒரு அரசும் போக சொல்ல அவங்கள ஒரு போதுமான பட்ஜெட் கிடையாது. அப்போ வந்து தொண்டு நிறுவனம் வந்து எதுவுமே எதிர்பார்ப்பு இல்லாமல் அவங்களோட சர்வீஸ் செய்வாங்க. அந்த அடிப்படையில் நான் வந்து பெரும்பாக்கத்துக்கு முத முத என்ஜிஓஸை கொண்டு வந்தேன். அது ஒரு மிகப்பெரிய எனக்கு ஒரு பெருமை உள்ளதாக.
இப்போ நம்ம பெரும்பாக்கம் பகுதிக்கே நீங்கள் தான் ஃபஸ்ட்டு என்ஜிஓஸை கொண்டு வந்தீங்களா?
ஓகே, முத முதல் நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் அனைத்து மக்கள் சக்தி அறக்கட்டளையில் வந்து நான் பதிவு செய்தேன். அதுக்கு அப்புறத்துலேருந்து நான் ஒர்க் பண்ணி எனக்கு சொல்ல இந்த பெரும்பாக்கத்தில் வந்து நான் என்ன பண்ணேன்னா அந்த அறக்கட்டளை வந்து ஒன்று ஒன்றா இப்போ வந்து மாற்றம் என்ஜிஓஸை வந்து இங்கே எடுத்துகிட்டு வந்து அறிமுகப்படுத்தினேன். அவங்க மூலிமா பொருள் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன். இப்போ டர்னிங் பாயிண்ட் என்ன வந்து முத முத ஆரம்பித்தார், அதுக்குள்ளே கொண்டு வந்தோம். இதுக்கு மேலே எங் இப்போ இந்த இடம் ஒரு இருக்குது, இங்கே மக்கள் தொகை அதிகமாக ஆகின்னு இருக்காங்க சொல்லி ஒரு ஒரு என்ஜிஓஸு கொண்டு வந்து ஒன்று கொண்டு வந்து அறிமுகப்படுத்த சொல்ல அப்போ அவங்க வந்து இங்கே இரவு பாடசாலை கொண்டு வராங்க, பெண்களுக்கு வந்து தைய மிஷின் கொண்டு வராங்க. எண்ணற்ற அவங்களுக்கு என்னென்னா உதவிகள் வந்து பல முறை அவங்களுக்கு வந்து கிடைக்க சொல்ல இங்கே சமுதாய வளர்ச்சி பிரிவில் வந்து இங்கே தமிழ்நாடு குடிசை மாற்று வாரியம் அவங்க மூலியமாக மக்களுக்கு என்னென்ன உதவி அவங்க பெருமையாக தான் சேர்ந்து கொண்டு இருக்காங்க. கண்டிப்பாக.
இப்போ அந்த என்ஜிஓஸ்க்கெலாம் வரத்துக்கு முக்கிய காரணம் நீங்கள் தான்றீங்க.
ஆனால் அது ஒரு பெருமைக்குள்ள விஷயம் தான். ஏன்னா நானும் ஒரு என்ஜிஓஸ் நடத்துகிறேன். இப்போது தற்போது வந்து பார்த்திங்கன்னா நேற்று வந்து மாண்புமிகு நிதித்துறை அமைச்சர் அம்மா சீதா நிர்மலா அம்மாவை சந்தித்தேன். சந்திக்க சொல்ல எங்களோட ஏன்னா அவங்க பாராட்டுனது எல்லாமே என்ஜிஓஸை தான் பாராட்டினாங்க. ஏன்னா கொரோனா காலகட்டத்திலிருந்து இப்போது மிஜா புயல் வர வரைக்கும் மக்கள் வந்து எதுவுமே எதிர்பார்ப்பு இல்லாமல் இந்த சமூக ஆர்வலர் மட்டும்தான் மக்களுக்கு வந்து நல்ல உதவி செய்கிறாங்க. அந்த அடிப்படையில் நான் என்ஜிஓஸை வந்து நான் தலைவணங்குறேன். அந்த என்ஜிஓஸுக்கு இந்த கூட்டணிக்கு தான் இந்த அனைத்து மக்கள் சக்தி இயக்கம் வந்து அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பாகவும் ஒரு மிகப்பெரிய ஒரு பலமாகவும் நான் கொண்டு வரேன். ஏன்னா அவங்க யாரிடமையும் எதுவுமே எதிர்பார்ப்பு இல்லாமல் உதவி செய்கிறாங்க.
ஓகேங்களா? அந்த ஒரு அடிப்படையில் வந்து அவங்க மேலே எனக்கு ஒரு தனிப்பற்று இருக்கிறனால நான் அவங்கள நான் நாடி ஓடிக்கொண்டு இருக்கிறேன். ஏன்னா ஒரு இடம் ஒரு குழந்தைய போய்ட்டு ஒரு உதவி கேட்க ஒரு பீஸ் கட்டணும்னு சொன்னீங்கன்னா அவங்க யாராண்ட போய் கேட்டு என்ன வாங்குறாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் அந்த குழந்தைக்கு வந்து பணம் கட்டணும்னு சொல்லிட்டு அந்த எண்ணத்தோடு போய் நீங்கள் கேட்டவொன்னே அன்னை அந்த குழந்தைக்கு போய் பயனடையுது. அதுக்காக தான் இந்த என்ஜிஓஸ் மேலே ஒரு தனி ஒரு மரியாதை வச்சுருக்கேன்.
என்ஜிஓஸ்லாம் வந்து இங்கே இருக்கிறதுக்கு காரணம், முக்கிய காரணம் நீங்களா இல்லை உங்களுடைய பங்களிப்பு இருக்குதா?
சார் வந்து இப்போ எல்லாமே என்னோட தான் காரணம் அப்படி சொல்லலை, எல்லாரோட கலவை தான் இதோட காரணம். அதில் கலைமகன் வந்து ஒரு முக்கியத்துவமாக எடுத்து அதை கவனம் செலுத்தி நான் பண்ணேன். அதுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய எனக்கு ஒரு பெருமை உள்ளது.
இந்த என்ஜிஓஸ்லாம் வரத்துக்கு உங்களோட பங்களிப்பு அதில் இருக்குதுன்றீங்க.
ஆமாம் சார்.
உங்கள் சைட்லேருந்து நீங்கள் என்னென்னலாம் ஒர்க் பண்ணிருக்கீங்க?
ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக்ல வந்து ஒரு இரநூறு குடும்பம் இருக்குதுன்னு வச்சுங்க. அதுக்கு வந்து ஒரு சங்கம் இருக்குது. அந்த சங்கத்தில் வந்து தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் பல அப்படி இருக்க சொல்ல நான் என்ன பண்ணேன்னா கான்ட்ராக்ட்காரர்களை வந்து இந்த ஒரு விஷயங்கள் இருந்தது. அப்போ மக்கள் வந்து யாரை நாடி ஓடுறாங்களோ கான்ட்ராக்டுக்கார் பார்ப்பாங்க. அப்போ வந்து அரசை நாடி ஓடி இருந்தாங்க. அப்போ நான் என்ன பண்ணேன்னா முத முதல்ல தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்வு மேம்பாட்டு வாரியத்தை தலைமையில் வந்து மனு கொடுத்தேன் அனைத்து மக்கள் சக்தி சார்பாக. இது வந்து நம் குடிப்பு நம் பொறுப்பு மிகப்பெரிய இந்த திட்டத்தை கொண்டு வர்றதுக்கு நான் மாவட்ட ஆட்சியாளர் சந்தித்தேன், சென்னை மாவட்ட ஆட்சியாளர் சந்திச்சிருக்கிறேன், நம்ம ஹவுசிங் போர்டு எம்டி ஐயாவும் சந்தித்து பல முறை மனு கொடுத்து நம் குடிப்பு நம் பொறுப்பு ஒரு ஜிஓ பாஸ் பண்ணியிருக்காங்க. அந்த அடிப்படையில் இன்றைக்கி வந்து மக்களிடம் ஒரு ஒரு இடமா வந்து அந்தந்த தலைவர்களை ஒப்படைச்சு மிகப்பெரிய அளவில் இன்றைக்கி பெரும்பாக்கம் ஒரு செழிப்பாக கொண்டு வந்து நிற்கிறோம். அது மிகப்பெரிய அனைத்து மக்கள் சக்தி இயக்கம் வந்து மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டில் பயனுள்ளதாக இருக்குது. பார்த்தீங்கன்னா முத முத இந்த ஒரு ஏஹெச் பிளாக் எடுத்துங்க, திருவள்ளுவர் குடியிருப்பு சங்கத்தில் என் மனைவி வந்து தலைவராக இருந்தாங்க. அப்போ தலைவர் வந்து சங்கம் மட்டும்தான் ஒரு ஒரு விஷயங்கள் இருந்தது ப்ரொடெக்ஷன். அப்போ அந்த சங்கத்தில் என்ன பண்ணான்னா ஒரு திட்டங்கள் எடுத்துன்னு போனால் அந்த கவர்மெண்ட்டே ஒரு உதவி செய்தால் கூட மனு கொடுத்தா அந்த கான்ட்ராக்ட் வந்தவங்க வந்து கரெக்டாக பயனுள்ளதாக செய்ய மாட்டாங்க. அப்போ என்ன பண்ணால் இதை வந்து நம்ம கையில் ஒப்படைச்சாங்கன்னா அப்போ இருக்கிற மக்களுக்கு வந்து இன்னும் நல்லா சர்வீஸ் பண்ணி ஒரு மிகப்பெரிய அவங்களுக்கு இந்த வசூல் பண்ணி இன்றைக்கி எடுத்துகிட்டு போய் கவர்மெண்ட்டுக்கு வந்து நிதி அதிகமாக பயனுள்ளதாக இருக்குது. முதல்ல பார்த்தீங்கன்னா யாருமே மெயின்டெனன்ஸ் சார்ஜ் கட்ட மாட்டாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லா இடத்தும் கரெக்டாக மெயின்டெனன்ஸ் சார்ஜ் கட்டின்னு இருக்கிறாங்க. நம் குடிப்பு நம் பொறுப்பு வந்து ஒரு மிகப்பெரிய திட்டத்தில் வந்து எனக்கு தமிழக முதல்வர் ஐயாவுக்கும் நமது சமுதாய வளர்ச்சி பிரிவு அவங்களுக்கும் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ் மேம்பாட்டு மேலாண்மை இயக்குனர் அவர்களுக்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பெரும்பாக்கம் எட்டடுக்கு குறிப்பு, செம்மஞ்சேரி, கன்னிநகர் மற்றும் ஊரில் வந்து நிறைய ஹவுசிங் போர்டுக்கு வந்து என்ஜிஓஸை வந்து மக்கள் சக்தி இயக்கம் தான் வந்து கொண்டு வந்தது. கொண்டு வந்து அந்த மக்களுக்கு என்ன எண்ணற்ற உதவிகளை செய்வதற்கு ஒரு காரணத்துக்காக மட்டும் தன்னார்வலர் வந்து எதுவுமே எதிர்பார்ப்பு இல்லாத ஒரு உதவி செய்யறதுக்காக அனைத்து மக்கள் சக்தி இயக்கம் என்ஜிஓ கொண்டு வந்தது. நம் குடிப்பு நம் பொறுப்பு வந்து நம்ம அனைத்து மக்கள் சக்தி சார்பாக முடிஞ்ச அளவுக்கு அந்த மனு கொடுத்து மக்களுக்கு அது அவங்க கையில அது ஒப்படைக்கிறதுக்கு அனைத்து மக்கள் சக்தி இயக்கம் மிகப்பெரிய காரணமாக உள்ளது. முதல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெரும்பாக்கம் சில மிகப்பெரிய மழை பாதிப்பட்டு முதல் அது எல்லாருக்கும் அறிஞ்சது. அப்போது செம்மஞ்சேரிக்கும் பெரும்பாக்கத்துக்கும் இடையே பார்த்தீங்கன்னா அந்த பாலம் வந்து மிகப்பெரிய இதுவாக இருந்தது. நான் இதை தொடர்பாக வந்து மாவட்ட ஆட்சியாளர் சந்தித்து இது வரைக்கும் பதினேழு வாட்டி மனு கொடுத்துருக்குறேன். ஃபஸ்ட்டு டைம் நான் தான் கொடுக்குறேன். அப்போ என்னென்னா இந்த சுற்றின்னு போய் நாங்கள் வந்து இப்போ ரெண்டு ஊருக்கு சண்டை வருது, மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்போ வந்து மாண்புமிகு தமிழக முதல்வர் வந்து பார்வையிட்டார். அப்போ வந்து பிரிட்ஜு பக்கமாக அவங்க வந்து கொண்டு போகல முதல்வரை, இந்த சைடு தான் கொண்டு வந்தாங்க. அப்போ நான் என்ன பண்ணுறேன்னா திருப்பி சந்தித்து மாண்புமிகு முதல்வர் சந்தித்து இந்த பாலத்தை வந்து இம்மிடியட்டாக எங்களுக்கு வந்து முடிச்சு கொடுங்கன்னு சொல்லி மனு கொடுத்தது அனைத்து மக்கள் சக்தி இயக்கம் தான் முதல் பெருமைக்குள்ளது. கொடுத்த உடனே அப்போ மாண்புமிகு முதல்வர் வந்து கலெக்டர் கொடுத்து பட்ஜெட்டை ஒதுக்கி இம்மிடியட்டாக பாலத்தை கட்டுறது அது மக் முதல் முதல்ல அனைத்து மக்கள் சக்திக்கு தான் அது பெருமை உள்ளது.
இந்த பாலம் வந்ததுக்குடைய முழு காரணம் அனைத்து மக்கள் சக்தி இயக்கம்.
அனைத்து மக்கள் சக்தி இயக்கம் சார்பாக தான் முதல் டைம்.
ஒரு அரசியல் பண்ணாத வேலைகளை நான் பண்ணுறேன் அப்படின்னா என்ன வேலை பண்ணியிருப்பேன் உங்கள் இயக்கம்? அதாவது இது அரசியல் பண்ண வேலை, ஆனால் நான் பண்ணியிருக்கேன் அந்த வேலை.
ஆ ஓகே. இப்போ வந்து இப்போ பெரும்பாக்கத்தில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ரோடு வந்து டோட்டலாகவே வந்து எல்லாமே சாலையில் வந்து ரொம்ப இருந்தது. அதுக்கு வந்து பட்ஜெட் இல்லை சொல்லியிருந்தாங்க. தொடர்ந்து வந்து நான் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியாளர் வந்து எங்கள் பெரும்பாக்கம் சுற்றி மனு வந்து கொடுத்து ரோடு பற்றி போடுறதுக்காக மனு நான் தான் கொடுத்தேன். மிகப்பெரிய அனைத்து மக்கள் சக்தி இந்த ரோடுக்கு வந்து பட்ஜெட்டை ஒதுக்கி இது நிதி எப்படியா இருந்தாலும் வந்து போட்டு கொடுங்க, இந்த மக்களுக்கு வந்து பயனடைங்க, சிமெண்ட் ரோடு சாலை எந்த ஒரு வழியெல்லாம் உதவி சொல்லணும்னு சொல்லிட்டு நம்ம மாவட்ட ஆட்சியரை சந்தித்து தொடர்ந்து மனு திங்கக்கிழமை தான் மனு நாளுக்கு வந்து கொடுத்துன்னு இருக்குது. அனைத்து மக்கள் சக்தி இயக்கம் மட்டும்தான் கொடுத்தது அப்படின்னு நான் சொல்ல வரல. எல்லாரோட பங்களிப்பும் என்னோட மிகப்பெரிய பங்களிப்பும் அது இருக்குது, அது பெருமை உள்ளது.
இந்த ரோடுலாம் வரத்து வர போடுறாங்க, அதனுடைய பங்களிப்பும் உங்களுக்கு இருக்குதுன்றீங்க.
கண்டிப்பாக அனைத்து மக்கள் சக்தி அது எல்லாரும் உண்மையான விஷயம் தான் அறிஞ்சது தான்.
உங்களுக்கு உங்களுடைய உங்களுடைய பங்களிப்பும் இருக்குது இந்த ரோடு போகிறதுல.
உண்மையாக பார்த்தீங்கன்னா இப்போ தற்போது மாவட்ட ஆட்சியாளர் ஐயா கூட மனு கொடுத்து இந்த செம்மஞ்சேரி ஆட்சியிலேருந்து பாலம் கீழே இருந்து ஐயா கூட்டின்னு வந்து இந்த இந்த ரோடு பொலிலி போகிற ரோடு ஃபுல்லாகவே நம்ம தான் பண்ணது. அங்கே வந்து ரவுண்டானா ஒன்று போட சொல்லியிருக்கோம். அந்த பக்கத்தில் இருந்த போலீஸ் ஸ்டேஷன் கட்ட சொல்லியிருக்கோம். இங்கே வந்து பஸ் ஸ்டாப் போட சொல்லியிருக்கோம். இந்த ரோடில் வந்து நாலு பக்கத்தில் வந்து ரவுண்டானா ஒன்று போட்டு சிக்னல் ஒன்று வச்சு ஒரு வேகத்தடை வச்சு அந்த கேட்டு போடுறதுக்கு நான் ஐயாண்ட வந்து மிகப்பெரிய அனைத்து மக்கள் சக்தி இயக்கம் வந்து கொண்டு வந்தது.
சரிங்களா?
அந்த இடம் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்துல வந்து இம்மிடியட்டாக அதை கட்டணும், அதுக்கு பட்ஜெட் ஒதுக்கி கொடுங்க அப்படின்னு நான் வந்து மக்களிடம் வந்து கொடுத்தேன்.
ஆனால் நீங்கள் வந்து இங்கே மக்களோட இருக்கிறீங்க, பல சேவைகளாக செய்கிறேன்னு சொல்லிடுறீங்க. இங்கே மக்களுக்காக நிறைய சேவை செய்கிற தொண்டு நிறுவனங்களும் உங்களுக்கு அனுபவம் இருக்குது, அரசு அதிகாரிகளும் இருக்கிறாங்க. சில டிபார்ட்மெண்ட்லாம் நான் சொல்கிறேன், அந்த டிபார்ட்மெண்ட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஃபஸ்ட்டு நம்ம ஸ்லம் போர்டு டிபார்ட்மெண்ட், தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம், அந்த டிபார்ட்மெண்ட்டை என்ன நினைக்கிறீங்க?
சில அதிகாரி வந்து நம்ம ப்ளஸ்ஸாக எடுத்துக்கலாம், சில அதிகாரி வந்து மைனஸாக எடுத்துக்கலாம். ஏன்னா சில அதிகாரி வந்து நம்ம வாங்கின காசுக்கும் இந்த மக்களுக்கு நல்லா சர்வீஸ் பண்ணி நல்லா உழைக்கணும்னு நினைப்பாங்க. சில அதிகாரி வந்து ஐயோ இவ்வளோ மக்கள் தொகையில் வந்து நான் என்ன ஒரு சின்ன ஒர்க்கு நான் எப்படி பண்ணணும் சொல்லிட்டு சில பேர் இருப்பாங்க.
ப்ளஸ் இருக்குது, மைனஸ் இருக்குது. சமுதாய வளர்ச்சி பிரிவு டிபார்ட்மெண்ட் என்ன?
இப்போது சமுதாய வளர்ச்சி பிரிவு வந்து என்ன சொ நினைக்கிறாங்கன்னா, இந்த தொண்டு நிறுவனத்துக்கு வந்து அதை வாங்கி சமுதாய வளர்ச்சி பிரிவு வந்து கொடுக்கறது வந்து ஃபஸ்ட்டு அதை விட்டுருங்க. ஏன்னா என்ஜிஓஸ் தனியாக ஒர்க் பண்ணட்டும், சமுதாய வளர்ச்சி பிரிவு என்ன நீங்கள் என்ன கொண்டு வந்தீங்க மக்களுக்கு, அதை முதல் கொண்டு வாங்கன்னு ஆசைப்படுறேன். மக்கள் சக்தி இயக்கம் இயக்கம் கேள்வி கேட்குது.
Okay super. குடிநீர் விநியோகத்தை பற்றி நான்
நான் திருப்பி இன்னொரு விஷயம் சொல்கிறேன். சமுதாய வளர்ச்சி பிரிவு மட்டும் நான் குறை சொல்ல விரும்பலை. ஆனால் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்வு மேம்பாட்டு வாரியம் மெட்ரோ வந்து ரெண்டு பேரும் இணைஞ்சு ஒரு ஒப்புதல் பண்ணி ஒரு குழு ஆரம்பித்து மிகப்பெரிய எங்கள் தனி பிரச்சனையை வந்து அவங்க தீர்க்க வேணும். அதுதான் எங்கள் மக்கள் சக்தி இயக்கத்தோட நோக்கம்.
இபி
மிகப்பெரிய ஒஸ்ட்டு.
எடுத்தோன்னா ஸ்டார்டிங்கில் ஃபஸ்ட்டு இல்லைங்க.
ஏன்னா எங்கள் மக்கள் சக்தி இயக்கம் வந்து ஒன்று எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐம்பது பெட்டிஷன் போட்டாச்சு, எந்த ஒரு நடவடிக்கையும் கிடையாது. எந்த ஒரு டிபார்ட்மெண்ட்டும் ஒரு எப்படி ஒரு ஒரு அர்ஜென்ட்டு கூட ஒரு வரப்போகுது இங்கே கிடையாது. ஏன்னா கேட்டால் ஒரு பிளாக் மட்டும் இல்லை, நான் எல்லா பிளாக்கும் பார்க்குற ஒரு மிகப்பெரிய ஒரு சாக்கு போக்கு சொல்கிறாப்புல.
காவல்துறை.
காவல்துறை வந்து பார்த்திங்கன்னா அவங்களால எவ்வளோ முடியுமோ அவ்வளோ இங்கே பணியாற்றுறாங்க. எனக்கு இன்னும் நினச்சா மக்கள் சக்தி இயக்க சபை மிகப்பெரிய ஒரு மகளிர் காவல் நிலையம் கொண்டு வரணும். மக்கள் சக்தி இயக்கம் ஒரு வேண்டுகோள் வைக்குது. பெரும்பாக்கம் எட்டு அடுக்கு குடியிருப்பு மக்களுக்கு தனி ஒரு காவல் நிலையத்தை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு தொடர்ந்து அனைத்து மக்கள் சக்தி இயக்கம் மனு கொடுத்துன்னே இருந்தது. அதன் அடிப்படையில் மிகப்பெரிய ஒரு ஆய்வு செய்து இங்கே பெரும்பாக்கம் எட்டு அடுக்கு காவல்துறை கொண்டு வந்தாங்க. இப்போ காவல்துறை வந்து மக்கள் தொகை இன்னும் அதிகமாகின்னு இருக்க சொல்ல எனக்கு வந்து அவங்களால முடிஞ்ச உதவி இங்கே செய்து நிற்கிறாங்க, சர்வீஸும் நல்லா பண்ணுறாங்க. கூடுதலாக மகளிர் காவல் நிலையத்தை கொண்டு வந்தால் மட்டும்தான் பெரும்பாக்கத்துக்கு வந்து மிகப்பெரிய எல்லாருக்கும் தீர்வு கிடைக்கும். பெரும்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷன் கொண்டு வரதுக்கு அனைத்து மக்கள் சக்தி இயக்கம் தான் மிகப்பெரிய ஒரு காரணம். இங்கே இருக்க மக்களுக்கு வந்து போதை ஒழிப்பு வந்து டோட்டலாகவே அதை வாஷ் பண்ணணும் ஒரு ஆசை. ரெண்டாவது ஒரு லட்சம் மரக்கன்று வந்து பெரும்பாக்கத்தை நடணும்னு சொல்லிட்டு அனைத்து மக்கள் சக்தி இயக்கம் வந்து மிகப்பெரிய ஒரு கோரிக்கையும் முயற்சி எடுத்துக்கொண்டு வரு வருது. ரெண்டாவது பெரும்பாக்கத்தில் வந்து ஒரு குப்பையே இல்லாமல் செழிப்பாக கொண்டு வரணும். இப்போ தற்போது இந்த புயல் காரணமாக இங்கே தூய்மை பணியாளர் வந்து தமிழக அரசு கொண்டு வந்தாங்க. அவங்க கூட சேர்ந்து தொடர்ந்து நாங்கள் பயணித்தோம். மக்கள் சக்தி இயக்கம் பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தாலும் குப்பையை வந்து கூட இருந்து அவங்களுக்கு என்னென்ன தேவை, டீ, அவங்களுக்கு மதியான உணவு, முடிஞ்ச தண்ணி பாட்டில் கொடுத்து அவங்க கூட சர்வீஸ் பண்ணோம். மிகப்பெரிய ஒரு இன்றைக்கி இன்றைக்கி பெரும்பாக்கத்து ஓரளவு ஒரு பார்த்தீங்கன்னா மாசா ஒரு குப்பைகள் அதிகமாக இருந்த இடத்துல இன்றைக்கி ஒரு சுத்தம் பண்ணியிருக்குது. அது மக்கள் சக்தி இயக்கம் தான் சா மிகப்பெரிய காரணம்.
சரி, நீங்கள் நிறைய சேவைகள்லாம் செய்கிறீங்க, ஒரு இயக்கம் நடத்துகிறீங்க. இந்த இயக்கம் வந்து எதற்காக வச்சுக்கிறீங்க?
இந்த இயக்கம் என்பது மிகப்பெரிய மக்களுக்கு வந்து ஒரு சம உரிமை கிடைக்கிறதுக்காக இந்த இயக்கத்தை வச்சுருக்கேன்.
நிறைய சேவைகள்லாம் செய்கிறேன்னு சொல்கிறீங்களே, எதுக்காக? அரசியல் ஆசை என்ன இருக்குதா?
எப்படின்னா, அனைத்து மக்கள் சக்தி இயக்கம் வந்து ஒரு சமூக சேவைக்கு. ஆனால் கலைமகனுக்கு வந்து அரசியல் ஆசை இருக்குது.
ஆசை என்ன போஸ்டிங் ஆசை? ஆசைன்னா என்ன மாதிரி ஆசை?
ஏங்க, இப்போ ஒரு ஒரு பையனுக்கு எடுத்துனா எனக்கு டென்த்து முடிச்சதான் டுவெல்த்து படிப்பான். அப்புறமேட்டு அதுக்கு அடுத்து என்ன பண்ணால் காலேஜ் போவான். அதுக்கு அடுத்து நான் எம்எல்ஏ சட்டமன்ற தொகுதி நிற்கிறதுக்கும் என்னோட ஆசை இருக்குது. ஆனால் அதோட முயற்சி எடுத்து கொண்டு வருகிறேன்.
ஓ, எம்எல்ஏ ஆகிறதுக்கு ஆசை இருக்குது.
கண்டிப்பாக கலைமகனுக்கு தான் ஆசை இருக்குது. ஆனால் அந்த சர்வீஸுக்கு ஆசை கிடையாது. சர்வீஸ் வந்து எதிர்பார்ப்பு இல்லாமல் நான் சர்வீஸ் செய்கிறது வேறு, அது மக்கள் சக்தி இயக்கம் பண்ணுனுக்குது. ஆனால் கலைமகனுக்குள்ளே ஒரு ஆசை இருக்குது இல்லை, நான் நம்ம ஏன் என் ஆட்டோ ஓட்டுறவன் ஆட்டோ ஓட்டுறது தான் வரணுமா?
ஓகே,
ஓகேவா? ஏன் கலைமகன் வந்து எங்கள் அப்பா வந்து என்ன கிருஷ்ணா வியாபாரம் பண்ணுறாரு, நான் ஒரு எம்எல்ஏ ஆகக்கூடாதா? என்ன காரணம் இருக்குதா?
இல்லை இல்லை, அது ஆசை.
அது என்னோட ஆசை, அது என்னோட கனவு.
ஓகே,
அதுக்காக வந்து நான் தனி பணி. ஆனால் சர்வீஸுக்கும் எம்எல்ஏக்கும் சம்பந்தமே கிடையாது.
எம்எல்ஏனா எப்படி சுயேட்சையாவா இல்லை எதனா ஒரு யாரையா சார்ந்தா?
கண்டிப்பாக அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற போல் என்னை யார் என்னை பயன்படுத்தி நிற்க வைக்கிறாங்க அவங்க கூட நான் கண்டிப்பாக இருப்பேன். ஆனால் சர்வீஸ் மைண்டு கிடையாது. ஓகே, சர்வீஸ் மைண்டு என்பது எப்போவுமே நான் வயசானாலும் கூட தொண்ணூத்தொம்பது வயசு நூறு வயசு இறந்த பிறகு சர்வீஸ் பண்ணினே இருப்பேன். அது என்னோட ஹேபிட்.
உங்களுடைய கனவு என்ன?
ஒரு மிகப்பெரிய ஒரு எம்எல்ஏ ஆகணும், ஒரு என்னோட கனவு.
சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள்.